ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரவண பவ வேலாயுத ஷண்முகநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உலக ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் இணைந்து நடாத்த இருக்கின்ற வருகின்ற டிசம்பர் மாதம் பதினான்காம் நாள் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடங்கி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பேசற்கு இனிய பூசம் என்று அருளாளர்கள் சொல்லுகின்ற தைப்பூசப் பெருவிழாவினுடைய நோக்கமாக அந்த பதினைந்து நாட்களுக்கும் ஞாயிறு தொடங்கி ஞாயிறு முடிய பதினைந்து நாட்களுக்கும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள் ஆலயங்களில் ஒன்று கூடியோ இல்லங்களிலோ பொது இடங்களிலோ இடங்களிலெல்லாம் அவர்கள் ஒன்று கூடி முருகப்பெருமானுடைய திருவுருவப் படமோ அல்லது திருவுருவச் சிலையின் முன்பாக அமர்ந்து கொண்டு மனதார எல்லோரும் ஓம் சரவணபவ என்கின்ற ஷடாட்சர மந்திரத்தினை ஓதுகின்ற ஒரு அரிய வாய்ப்பினை நமக்கு Sivasri Anna இணையதளம் மற்றும் உலக ஆன்மீக மையமானது நமக்கு வழங்கியிருக்கிறது. இதனுடைய சிறப்பினை சொல்வதற்காக உங்கள் முன்னே சிவசண்முக சிவாச்சாரியார் சிட்னி ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ள அருள்மிகு மின்டோ காசி விஸ்வநாதர் சிவாலயத்திலிருந்து பேசுகின்றேன். நம்முடைய வாழ்விலே பல விதமான நன்மைகளை நாம் அடைந்து வருகின்ற போதும் கூட பகவன் நாமா என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய திருநாமா ஒன்றுதான் நம்மை கடைத்தேற்றும் என்பார்கள். நம்முடைய பாபநாசம் சிவம் அவர்கள் பாடிய பாடலிலே சரவண பவயனும் திருமந்திரம் என்பார். அந்த திருமந்திரத்தினை சதா ஜெபி நாவே என்று சொல்லுவார். அவர் மனத்தை சொல்ல மாட்டார், புத்தியை சொல்ல மாட்டார், நாவை சொல்லுவார். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பல நேரங்களிலே பல காலங்களிலே பல சமயங்களிலே நாம் நம்முடைய நாவடக்கமின்மையால் ஏதாவது ஒன்றை துடுக்குத்தனமாக பேசியோ மாட்டிக்கொள்ளுகின்றோம்.
நாம் எதை காக்க வேண்டும் என்று சொன்னால் அதைத்தான் நம்முடைய தெய்வப்புலவர் வள்ளுவர் சொல்லுவார். யாகாவராயினும், யாரா இருந்தாலும் சரி, யாகாவராயினும் நா காக்க, நாவை காக்க வேண்டும். காவாக்காள், அப்படி காவாக்களை அப்படி அதை காக்கலைன்னா சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு என்று நம்முடைய வள்ளுவர் சொல்லுவார். ஆக நாக்கை நாம் கட்டுப்பாடோடு வைத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு பொருள், ஒன்று உணவு கட்டுப்பாடு, மற்றொன்று அதாவசியமான வாசி வார்த்தைகளை எல்லாம் பிரயோகப்படுத்தி எல்லோருடைய மனத்தையும் துன்புறுத்துகின்ற அந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது என்பது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டபடி என்று சொல்வார்கள். அந்த அளவிலே அதைத்தான் நம்முடைய பாபநாசம் சிவன் சரவண பவ என்ற திருமந்திரத்தினை சதா ஜபி நாவே என்று நம்முடைய நாவை உத்தரவிடுவார். ஆக நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அரிய வாய்ப்பு பதினைந்து நாட்களில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடம் நம்மெல்லாம் கோடி கோடியாக ஜபிக்க வேண்டும். அந்த சரவண பவ என்கின்ற அந்த மந்திரம் இருக்கிறதே, சரவணன் என்ற சொல்லுக்கே தர்பை காட்டிலே வளர்ந்த கந்தப்பெருமான் என்று பொருள் என்று அருளாளர்கள் சொல்லுவார்கள். அந்த அளவிலே இந்த தைப்பூச விழா பேசற்கு இனிய பூசம் என்று சொல்வார்கள். பூசத்தை பற்றி பேசிக்கொண்டே செல்லலாம். இந்த உலக அளவில் இந்த நிகழ்வினை முன்னெடுக்கின்ற இந்த மையங்கள் அதனுடைய செயல் திட்டங்களை நாள்தோறும் உலக நன்மைக்காக சிந்திக்கின்ற போற்றுதலுக்குரிய லண்டன் முருகப்பெருமானுடைய ஆலயம் கணேச சிவாச்சாரிய சுவாமிகள் அவருடைய அன்பான வழிகாட்டுதலின்படி நாம் எல்லோரும் இணைந்து சரவண பவ என்கின்ற மந்திரத்தை சொல்லுவோம். சரவண பவ பெருமானுடைய திருவருளை பெறுவோம் என்று உங்களை எல்லாம் அன்பு பாராட்டி கேட்டுக்கொள்கின்றேன். என் தாய் எனக்கு அருள் தந்தையும் நீ, சிந்தா குலமாய் நவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே என்கின்ற திரு மந்திரங்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவ மந்திரத்திற்கு ஜெய ஜெய போற்றி.